மருந்தா இருக்கும்? எல்லாம் மறந்துருச்சு, ஞாபகப்படுத்தணும். பரவாயில்ல, பாத்துக்கலாம். Yes, come in. Good morning doctor. இவங்களுக்கு ரெண்டு நாளா உடம்பு சரியில்லை டாக்டர். இவங்களுக்கு வாந்தி வாந்தியா வருதா டாக்டர். ம் திரும்புங்க பார்க்கலாம். நல்லா மூச்சு இழுத்து விடுங்க, நல்லா இழுத்து விடுங்க. ம் டாக்டர், உங்களுக்கு தலைலாம் சுத்துதான் டாக்டர். எல்லாருக்கும் இப்படி தானே சுத்தும், அவங்களுக்கு இப்படி சுத்துதான் டாக்டர். ம் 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 சரி சரி, மாத்திரை எழுதி தரேன். இவங்களுக்கு தலைலாம் வலிக்குதான் டாக்டர், கை வலிக்குதான் டாக்டர், கால் வலிக்குதான் டாக்டர், அவங்களுக்கு முட்டி முட்டி வலிக்குதான் டாக்டர். அவங்க தான் டாக்டர் சொன்னாங்க. அம்மா இருமா, ஒவ்வொன்னா சொல்லுமா. நீ மாட்டும் லிஸ்ட் போட்டுக்கிட்டே போனா நான் மாத்திரை எதுக்கு எழுதுறதுனே தெரியல. ஒரு டேப்லெட் எழுதிருக்கமா, இந்த டேப்லெட் தேவையெல்லாம் வாங்கி கொடுங்க. மூணு மாசம் கொடுங்க, சாப்பிட்டதுக்கு அப்புறம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் சரியாயிடும், எல்லாம் சரியாயிடும். அப்புறம் வாங்க. ஃபீஸ் முந்நூறு ரூபாய் கொடுத்துட்டு போங்கம்மா. முந்நூறு ரூபாயா? இதெல்லாம் ஓவரா இருக்கு டாக்டர். நான் டூப்ளிகேட் டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போய் காட்டிருப்பேன், வெறும் முப்பது ரூபாயில முடிஞ்சிருக்கும். முந்நூறு ரூபாய் அநியாயம் அநியாயம். என்ன டூப்ளிகேட் டாக்டரா? இத மூணு மாசம் வேற உட்காந்து சாப்பிடணுமா இந்த மாத்திரைய? வா, நம்ம போய் பக்கத்துல இருக்க பூசாரிட்ட போய் மூணு ரூபாய்க்கு மந்திரம் போட்டா எல்லாம் ஓடிடும், ரெண்டே நாள்ல ஓடிடும். இவ்வளவு நோயை வச்சுக்கிட்டு ரெண்டு நாள்ல சரியாயினா எப்படிமா? மேஜிக்கா பண்ண முடியும்? மந்திரமா போட முடியும்? நானு மாத்திரை தான் எழுதி தர முடியும். ஊர்ல நல்ல டாக்டர் பெரிய டாக்டர்னு கூட்டிட்டு வந்தா இல்ல என்ன சொல்லணும் என்ன சொல்லணும். ஏய், இந்த ஆள்கிட்ட பாக்கத்தோட நீ செத்து போறதே பரவாயில்ல, வா எழுந்து போலாம். உம் உம் என்னாச்சு இவங்களுக்கு எல்லாம்? வர வர பேஷண்ட்டுங்க எல்லாம் காய்கறி கடையில பேரம் பேசுற மாதிரியே டாக்டர் ஃபீஸுக்கும் பேரம் பேசுறாங்க. ஹலோ
டாக்டர், பொம்பளை கிட்ட இருந்து முந்நூறு ரூபா வாங்கிட்டு ஏமாத்துறீங்களா ஃபீஸ்? ஆஸ்பத்திரி இருக்கணுமா? பாம்பு வச்சு கொளுத்தணும்.
ஐயோ வைப்பா. நெக்ஸ்ட். ஓம் cream cream cream, ஓம் கிரீம் கிரீம். இவரு வேற என்னவோ கிரீம் கிரீம் சொல்றாரு. என்ன கிரீம் தெரிஞ்சா நம்மளே வாங்கி போட்டுடலாம், எதுக்கு அங்க இங்க அலைஞ்சுக்கிட்டு. நெக்ஸ்ட் வாங்க சார், எப்படி இருக்கு சுகர்? எல்லாம் கண்ட்ரோல்ல இருக்குதா? டாக்டர் தம்பி, எனக்கு ஒரு சந்தேகம். இந்த சுகர் பேஷண்ட்காரங்களா சுகரே சாப்பிடக்கூடாதா? எஸ் எஸ். அப்ப ஸ்வீட்டு, கேரட் அல்வா, குலோப் ஜாமுன், பாதுஷா இதெல்லாம் நாங்க சாப்பிடவே கூடாதா? அப்ப நாங்க எப்படிதான் உயிர் வர்றதுப்பா? எதைதான் சாப்பிடுறது? சொல்யூஷன் இருக்குது, ரெண்டு வேளை சாப்பிடுங்க, எல்லாம் சரியாயிடும். சரி, அப்ப பிரியாணியாவது சாப்பிடலாமாப்பா? Yes yes. Next.
ஆ அப்பா, எனக்கு ரெண்டு மூணு நாளா குறுக்கு வலிக்குப்பா, முடியலப்பா, என்னால தாங்க முடியலப்பா, உசுறு போற மாதிரி இருக்குப்பா. எனக்கு ஏதாவது மாத்திரை எழுதி கொடு.
ஆ தரம் பாட்டி.
ஆ
பாட்டி, ஒரு நாளைக்கு காலையிலயும் சாயங்காலமும் ரெண்டு வேளை மாத்திரை சாப்பிடுங்க. தொடர்ந்து மாத்திரை சாப்பிடுங்க, எல்லாம் சரியாயிடும்.
ஆ ஆ ஆ இந்தாங்க பாட்டி, முப்பது ரூபாய் ஆச்சு. ஆ முப்பது ரூபாயா? இந்த வயசான பாட்டிகிட்ட போய் முப்பது ரூபாய் கேக்குறியே, உனக்கு மனசாட்சியே இல்லையா?
ஆ இல்ல பாட்டி, நீங்க காசெல்லாம் கொடுக்க வேணாம், இது சும்மாவே வாங்கிக்கோங்க, போங்க.
அப்புறம் இந்த தலை வலிக்குது, கை வலிக்குது, வயிறு வலிக்குது, இதுக்கும் ஏதாவது இந்த காது வலிக்குது, காது வலிக்கு சேர்த்து ஏதாவது எழுதி கொடுப்பா. பாட்டி, இந்த காதுக்கெல்லாம் நான் பாக்கறது இல்ல பாட்டி, அதுக்கெல்லாம் வேற இருக்கிறாங்க. இந்த பல்லு கூட வலிக்குது, அதையும் சேர்த்து எழுதி கொடுப்பா, என்னால முடியலப்பா. கண்ணு வலிக்குது, முடி கொட்டுது, காது வலிக்குது, இதுக்கும் சேர்த்து எழுதி கொடுப்பா. அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு வரேன். நீ எழுதின சீட்டை கொடு, நான் ரெண்டு நாள் கழிச்சு வரேன். திரும்பவும் இதே மாதிரி ஒண்ணு எழுதி கொடுப்பா. பார்த்து போயிட்டு வாங்க பாட்டி. நெக்ஸ்ட். டாக்டர், என் பையன் ரெண்டு நாளா இரும்பிக்கிட்டே இருக்கிறான் டாக்டர். ஓ, அவன் வாயிலிருந்து ஒரே புகை புகையா வருது டாக்டர். ஏய், வாயை காட்டுறா, டாக்டர் எல்லாத்தையும் சரி பண்ணிடுவாரு. காட்டுங்க. ஓ, ஆ, சிகரெட் குடிச்சா புகை மட்டும் வராது, கேன்சரும் சேர்ந்து வரும். என்னது சிகரெட்டா? எரும மாடு, எரும மாடு, எரும மாடு. டெய்லி இருபது ரூபா வாங்கிட்டு போய் பப்ஸ் சாப்பிடுறேன்னு சொல்லிட்டு சிகரெட் வாங்கி குடிக்கிற நீ. வா வீட்டுக்கு வா, எரும மாடு, எரும மாடு. மேடம் மேடம், இதெல்லாம் இங்க செய்யக்கூடாது, இது ஹாஸ்பிட்டல், வீட்டுல போய் வச்சுக்கோங்க. இங்க அடிக்கிற வேலை வச்சுக்காதீங்க. உம் பீஸ் வாங்குறீங்கல்ல, நல்ல மாத்திரையா எழுதி கொடுங்க, பிள்ளைக்கு சரியாகிற மாதிரி. ம் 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 என்னங்க, இந்த மாத்திரை வாங்கி கொடுங்க, எல்லாம் சரியாயிடும். சரியாயிடும்ல? திரும்ப கூட்டிட்டு வருவேன் நான். சரியாகலைன்னா திரும்ப உங்கள்கிட்ட தான் கூட்டிட்டு வருவேன். உயிரோட இருந்தா அப்புறம் வாங்க. எரும மாடு, உன்னை வீட்டுல போய் குடி தோண்டி புதைக்கிற சிகரெட்டா குடிக்கிற சிகரெட்டு. இல்லம்மா, நான் ஒண்ணும் செய்யல, நான் ஒண்ணும் செய்யலம்மா. சார், முதல்ல என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. டாக்டர், எனக்கு இப்ப வர வர ஞாபகம் மறதி ஆயிடுச்சு, கண்ணும் தெரிய மாட்டேது டாக்டர். சரி சரி, இருங்க பார்க்கலாம். டாக்டர், வச்ச கண்ணாடி எங்கன்னு கூட எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது டாக்டர். ஞாபக சக்தி அவ்வளவு குறைஞ்சிருச்சு டாக்டர். சார், கண்ணாடிய தலைமையிலே போட்டுக்கிட்டு இதுக்கெல்லாம் வந்து இங்க டாக்டர்கிட்ட பாக்குறீங்களே. வச்சதெல்லாம் மறந்துடுது டாக்டர், அதுக்காக தான் டாக்டர் உங்கள்கிட்ட வந்தேன்.
சரி சரி, பதட்டப்படாதீங்க. இது அல்சிமர் நோயாக தான் இருக்கும். நீங்கள் இப்போ கவனமாக வீட்டுக்கு போயிட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்கள யாரையாவது ஒருத்தவங்கள கூட்டிகிட்டு வாங்க.
நெக்ஸ்ட்.
டாக்டர், டாக்டர், நான் பொழைக்க மாட்டேன் டாக்டர்.
யோ யோ இரியா இரியா இரு.
டாக்டர், டாக்டர், நான் பொழைக்க மாட்டேன் டாக்டர்.
சார் முதல்ல என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க.
டாக்டர், நான் பொழைக்கிறது ரொம்ப கஷ்டம் டாக்டர், ரொம்ப கஷ்டம். என்னை எப்படியாவது காப்பாத்துங்க டாக்டர். நான் கூகுள்ல பார்த்தேன் டாக்டர், இந்த நோய்க்கு மருந்தே இல்லையாமே டாக்டர். ஆமா டாக்டர், நான் கூகுள்ல பார்த்தேன் டாக்டர். என்னை எப்படியாவது பொழைக்க வைங்க டாக்டர்.
ஃபர்ஸ்ட் உங்களுக்கு செக் பண்ணுவோம். உங்களை சரி பண்ண முடியுமா முடியாதான்னு அப்புறம் பார்க்கலாம்.
டாக்டர் கொண்டாங்க டாக்டர், நானே பாத்துக்கிறேன். ஒண்ணுமே கேட்கல டாக்டர், ஒண்ணுமே கேட்கல. நான் பொழைக்க மாட்டேன் டாக்டர், நான் பொழைக்க மாட்டேன் டாக்டர்.
வந்து காதுல மாட்டினாதானே கேட்கும். கொண்டா, இதையே நான் வச்சுக்கிட்டு ஏமாத்திட்டு கிடக்குறேன். நான் மாத்திரை எழுத்துறேன், இதை போய் சாப்பிடு, எல்லாம் சரியாயிடும்.
டாக்டர், ஒருவேளை இந்த மாத்திரையில சரியாகலன்னா அட்லீஸ்ட் ஒரு பிபியாவது செக் பண்ணுங்க.
ஐயோ ரொம்ப ஆசைப்படுறானே. ஏ ரமேஷ, வந்து இவனோட பிபியை செக் பண்ணு. சீக்கிரம் வந்து இவனுக்கு பிபியை செக் பண்ண ரமேஷ். ஏய் பிபி இப்படியாடா செக் பண்ணுவேன்? மூளையை யூஸ் பண்ணவே மாட்டியா ரமேஷ்? டேய் டேய் என்னடா செய்யற? போ போடா. சார் இதுல அஞ்சு மாத்திரை எழுதிருக்கேன், இதை வாங்கி சாப்பிடுங்க, எல்லாம் சரியாயிடும்.
டாக்டர் சரியாகலன்னா நான் போயிட்டு வரட்டுமா?
வாங்க, கண்டிப்பா வாங்க, இப்ப போங்க. நெக்ஸ்ட்.
டாக்டர், எனக்கு என்னன்னே தெரியல டாக்டர், எனக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது டாக்டர்.
எதுவுமே தெரியலையா? எதுவுமே தெரியல?
சுத்தமா தெரியல டாக்டர்.
அப்ப நீ பார்க்க வேண்டியது ஒரு நல்ல ஐ டாக்டர் போய் பாரு.
டாக்டர், எனக்கு ஒரே படபடப்பா இருக்கு டாக்டர்.
இவரை கூட்டிட்டு போய் ஒரு இசிஜி எடுங்க.
டாக்டர், எனக்கு பயமா இருக்கு டாக்டர்.
பயப்படாதீங்க, நான் ஒன்னும் அவ்வளவு ஃபீஸ் எல்லாம் வாங்க மாட்டேன். ரெண்டே ஊசி ரெண்டே மாத்திரை தான், இருநூறு ரூபா தான் ஃபீஸ். வெளியில பாத்தீங்களா என்னை நம்பி எத்தனை பேஷண்ட் உட்காந்துருக்காங்க, நீங்க போங்க.
டாக்டர், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையா?
இப்படிதான் இருக்கணும். நமக்குள்ள எவ்வளவு நோய் இருந்தாலும் நமக்கு நோய் இல்ல அப்படின்னு நம்ம நம்பணும். நமக்கு நோய் இல்ல அப்படின்னு நம்ம சொல்லணும். அப்படி சொன்னாலே நோய் வராது நமக்கு.
டாக்டர், நான் ஒரு கொலை பண்ணிட்டேன் டாக்டர்.
உம் கொலையா?
ம் ஆமா டாக்டர், காலையில ஒரு கரப்பாம்பூச்சியை அடிச்சு நசுக்கிட்டேன், கொலை பண்ணிட்டேன்.
கொலையா?
டாக்டர்கிட்டயும் வக்கீல்கிட்டையும் உண்மையை சொல்லணும்னு வாங்கல, அதனால நேரா உங்கள்கிட்ட வந்துட்டேன். டாக்டர்கிட்ட வந்து இப்ப உண்மையை சொல்லிட்டேன். அடுத்து நேரா நான் வக்கீல்கிட்ட தான் போறேன்.
உம் ஏந்திருப்பா, வந்துடுறீங்க, ஏந்திரு. அந்த எரும மாட்டு இன்ஜெக்ஷன் எடுத்துட்டு வாங்க, அதை போட்டா எல்லாம் சரியாயிடும்.
யாருக்கு டாக்டர்?
எனக்கு தான், எனக்கு தான், எனக்கே தான் போட்டுக்கணும்.